இன்றைக்கி ராகி களி செய்ய போகிறேன். அதுக்கு 1 கிலோ ராகி மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு முதல்ல உல வச்சுக்கலாம். தண்ணி காயிட்டு நல்லா கொதிக்கிட்டு இதில் பாதி தண்ணி எடுத்துட்டு அப்புறம் தான் கிளறணும். நல்லா தண்ணி காயிட்டு பார்த்திங்கன்னா இப்படி உலை கொதிச்சிருச்சு. இப்படி பாதி தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி பாதி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு ஊசியில். இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நீ ராகி மாவு போட்டுக்கலாம். நீ போடு, இது அப்படியே அமுத்தி விடணும். நீ புரியட்டு கொடுத்துட்டு போடு.
எப்படினாலும் சரி.
இப்படி போட்டுக்குங்க. இப்படி குத்தி குத்தி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இந்த திடுப்பு வேணுன்னா குன்னத்தூர் சந்தையில் கிடைக்குது. லோக்கல் இருக்கிற போய் வாங்கிக்கோங்க. நாங்கள் அங்கே தான் வாங்கிட்டு வந்தோம். கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் வச்சுட்டு பிடிக்காது. இப்படி நல்லா குத்தி விட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே கொதிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொதிக்கிட்டு அப்படியே அப்படியே விட்டு கொதிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அப்புறம் 2 திருப்பு போட்டு கிளறிக்கலாம். கீழே எடுத்து வச்சு தான் கிளறணும். விறகு அடுப்பாக இருந்தால் அப்படியே கிளறிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் கல்லாட்டாலும் அப்படி தண்ணி ஊற்றிக்கங்க. இன்னும் கீழே எடுத்து வச்சு கிளறிக்கலாம். ரெண்டு திருப்பையும் போட்டு கிளறிக்கலாம். கிளறது எப்படின்னு காமிக்கிறேன். நீ எடுத்து வச்சு ரெண்டு திருப்பு போட்டு கிளறிக்குங்க. நான் கிளற முடியாது, எங்கள் பொண்ணு தான் கிளறுது. நான் கீழே உட்கார முடியாது. நல்லா கிளறு அழுத்தமா. அப்படித்தான்.
மாட்டேங்குது உங்களுக்கு.
நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கிளறிக்குங்க. நீ மறுபடியும் அடுப்பில் வச்சு இன்னொரு கொதி கொதிக்கிட்டு கொஞ்சம் வெந்தண்ணி ஊற்றி கொதிக்கிட்டு இன்னொரு டைம் கிளறிக்கலாம். நீ போதும், எடுத்துடலாம். ஒரு திருப்பு எடுத்துரு. ஒரு திருப்பு எடுத்து உடச்சிட்டு ஒரு திருப்போடு அப்படியே தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். போதும். நீ கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா வரையும் அதை அப்படியே தூக்கிட்டு வா போய்.
வரேன்.
இந்த அடுப்பில் வச்சுங்க. தண்ணி அந்த இறச்சி வச்ச தண்ணி ஊற்றிக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் களி வேகிட்டு அப்புறம் இன்னொரு டைம் கிளறிக்கலாம். அடுப்பு சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ரசியை வச்சு அடி பிடிச்சிக்கு எடுத்து வச்சு தண்ணி சிம்மில் வச்சு கொஞ்சம் கொதிக்கி விட்டுங்க களியை. அப்புறம் எடுத்து இன்னொரு டைம் கிளறிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டு இப்படி சிம்மில் வச்சு 5 நிமிஷம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கிளறிக்குங்க. இன்னும் கீழே எடுத்து வச்சு நல்லா கிளறிக்கலாம். களி வேகட்டு கொஞ்சம். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கீழே எடுத்து வச்சு கிளறிக்குங்க.
ம். விறகடுப்பு.
விறகு அடுப்பாக இருந்தால் அப்படியே கிளறிக்குங்க. இது கேஸ் அடுப்புனால கிளற முடியாது, கீழே எடுத்து வச்சு கிளறிக்கலாம். அடுப்பில் கொஞ்சம் நேரம் கிளறிட்டு இந்த மாதிரி ஒரு திருப்பில் கிளறிக்குங்க. பார்த்தா புருடு இல்லாத வரும். இந்த மாதிரி கிளறிக்குங்க 5 நிமிஷம். கிளறி இந்த அளவுக்கு களி ஆயிடுச்சு. எல்லாம் தொடச்சி மூடியாச்சு. இப்படி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாத வந்துச்சுன்னா களி வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்களும் இப்படி கிளறிக்குங்க. நீ இதுக்கு கொஞ்சம் நேரம் இப்படி மூடி வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்லாம். நீ களிக்கு பார்த்தீங்கன்னா நான் நிலக்கடலை சட்னி அரைக்க போகிறேன். அதுக்கு தேவையானது ஒரு இவ்வளவு ஒரு 200 கிராம் நிலக்கடலை எடுத்துக்கங்க. 10-25 சின்ன வெங்காயம், 4-5 வரமிளகா, கொஞ்சம் புளி, 4-5 பல் பூண்டு, கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். வடைச்சட்டி வச்சுக்கோங்க. அடுப்பத்தை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. முதல்ல நிலக்கடலை போட்டு வறுத்துக்கலாம். அது பச்சை வறுக்காத கடலை, வறுத்தா இருந்தால் லேசாக சூடு பண்ணிக்கணும். எங்கள் காட்டிலேயே விளைஞ்சது, அதனால் நாங்கள் வறுக்காத வச்சுருக்கிறோம். இந்த அளவுக்கு வறுத்துக்கணும் நிலக்கடலையே. ஒரு 2 நிமிஷம் எடுத்து கொட்டிக்கலாம் ஒரு பிளேட்டில். அதே வடைச்சட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க.
வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு அதோட பூண்டையும் போட்டுக்கலாம், மிளகாயும் போட்டுக்கலாம். அப்புறம் அது நல்லா வதங்கிட்டு வெங்காயம் இந்த அளவு வதங்கிட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கன்னு சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் கொத்தமல்லி தூள். ஒரு இவ்வளோ கொத்தமல்லி தூள் சேர்த்துங்க. கொத்தமல்லி வேணாலும் போட்டுக்கலாம் நீங்கள். இனி புளியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இனி அதே கடலப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். நிலக்கடலை சட்னி அரைச்சாச்சு. இன்னைக்கு களி போட்டு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த அளவு போட்டு செஞ்சு பாருங்க நிலக்கடலை சட்னி. நீ களி போட்டு சாப்பிட்டு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா களி போட்டாச்சு சாப்பிட்றதுக்கு நிலக்கடலை சட்னி. உங்கள் வீட்டில் நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு, சூப்பராக செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.